அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை, இவ்வளோ காலமாக வாழ்ந்த வாழ்க்கை எப்போதுமே பிரச்சனையிலே இருக்கிறது, பிரச்சனையிலே இருக்கிறது. எப்போதுமே நம்மளுக்கு நம்ம பார்க்குற விதத்தை, நம்ம யோசிக்கிற விதத்தை, அது எப்போதுமே நம்மளுக்கு பார்க்குறது மட்டுமே தான். ஏன்னா எப்போதுமே நம்ம இவ்வளோ காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை யோசிக்கிறது சந்தோஷமான வாழ்க்கை இல்லை. ஏன்னா எப்போதுமே நம்ம சந்தோஷத்தை, நம்ம எப்போதுமே நிரந்தரமான நிம்மதியான வாழ்க்கையை தேடிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இவ்வளோ காலமாக தேடிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கிறதே இல்லை. ஏன்னா இவ்வளோ காலமாக தேடின வாழ்க்கை, ஏன்னா எப்போதுமே நம்ம தேடின வாழ்க்கையை தேடிக்கிட்டு இருக்கும் போது கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம தேடுற இடம் தப்பு. எப்போதுமே நம்ம தேடுற இடத்த மாறணும். எப்போதுமே நம்ம தேடுற இடத்த மாறினா நம்மளுக்கு சந்தோஷத்தை கிடைக்கும். ஏன்னா நம்ம தேடுறது சந்தோஷத்தை கிடைக்காத இடத்துல, நம்ம அடுத்தவன் சந்தோஷமான இடத்துல, சந்தோஷத்தை தேடின இடத்துல தேட போய் நம்மளுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்காது. ஏன்னா நம்ம தேடுறது அடுத்தவன் எப்படி இருக்கிறா, அந்த சந்தோஷம் அடுத்தவங்களுக்கு எப்படி கிடைக்குது, அந்த அவங்க சந்தோஷமா இருக்கிறது அது கிடைச்ச நாள் தான். அப்படித்தான் நாம இவ்வளோ காலமா யோசிக்கிட்டே இருக்கு. அப்படி எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம அடுத்தவன் தேடின இடத்துல தேடுனா ஏதாவது தேட போய் அடுத்தவன் தேடி கண்டுபிடிச்ச இடத்துல நம்மளுக்கு மறுபடியும் தேடுறதுக்கு ஏதாவது இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா இவ்வளோ காலமா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது அடுத்தவன் வாழ்ந்த வாழ்க்கை, அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்றதுக்கு போய் அந்த வாழ்க்கையை சந்தோஷமான வாழ்க்கைன்னு யோசிச்சு அந்த வாழ்க்கையை நம்மளுக்கும் கிடைக்க வேணும்னு யோசிச்சு வாழ்ற வாழ்க்கை. ஏன்னா அடுத்தவன் கிடைச்ச வாழ்க்கை, அடுத்தவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கையை மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா அடுத்தவன் வாழ்ற வாழ்க்கை எப்போதுமே நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அது அடுத்தவங்களோட வாழ்க்கை. அப்ப நம்ம நம்மளோட வாழ்க்கையை வாழ்ந்தா, அந்த நம்மளுக்கு கிடைக்கிற வாழ்க்கையை வாழ்ந்தா எப்போதுமே அது கிடைக்கிறது நம்மளுக்கு மட்டுமே தான். அந்த வாழ்க்கையை கிடைக்கிறது அவங்களுக்கு மட்டுமே தான். ஏன்னா அவங்க தான் அந்த வாழ்க்கையை வாழ்றாங்க. எப்போதுமே நம்ம பார்க்கறது அவங்க வாழ்ற வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்க வேணும். அந்த வாழ்க்கை எப்போதுமே நம்மளுக்கு கிடைக்க வேணும்னு நம்ம யோசிக்கிட்டு இருக்கு. அப்போ இவ்வளோ காலமாக யோசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இவ்வளோ காலமாக யோசிச்சு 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 அந்த யோசிக்கிற வாழ்க்கையை எப்போதுமே நமக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம சந்தோஷமா இருக்க வேணும்னா நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் யோசிக்கிறது இல்லை. நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கிறது, அந்த சந்தோஷத்தை நிம்மதியான வாழ்க்கையை எப்படி தேடுறதுன்னு அதுதான் நம்ம தேட வேண்டிய ஒரே விஷயம். அது தேடாம நம்ம இவ்வளோ காலமா பண்ணிக்கிட்டு இருக்கிறது அந்த கிடைக்காத வாழ்க்கை, அந்த அவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை, அந்த வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்றது. அப்போ யாராவது கிடைச்சது ஏதாவது தேடுனா அது கிடைக்கும் போது, நீங்க ஏதாவது தேடுறீங்க, அது கிடைச்ச பிறகு மறுபடியும் அது யாருக்கும் கிடைக்குமா? ஏன்னா அது மறுபடியும் கிடைக்காது, அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அது மாதிரி தான் எப்போதுமே அவங்க வாழ்கிற வாழ்க்கையில் அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கிடைச்சிருச்சு, மறுபடியும் அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா மறுபடியும் நீங்கள் தேடுறது அவங்களுக்கு கிடைச்ச சந்தோஷத்தை. அப்போ கிடைக்காத சந்தோஷத்தை இவ்வளோ காலமாக அவங்களுக்கு கிடைச்சது நம்ம தேடுனா நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம கிடைக்கிறது தேடும் போது, அவங்க கிட்ட இருக்கிறது தேடும் போது நம்மளுக்கு கிடைக்காது தானே. ஏன்னா கிடைக்காம இருக்கிறது நம்ம தேடின இடம் தப்பு இல்லை. ஏன்னா எப்போதுமே நம்ம தேடுனது எப்போதுமே அவங்களுக்கு கிடைச்சிருது, அவங்க வாங்கினது எப்போதுமே அது தேட போய் நம்மளுக்கு ஏதாவது நீங்கள் கடைக்கு போய் ஏதாவது வாங்கும் போது அது வாங்க பிறகு யாராவது வாங்கின பொருள் மறுபடியும் உங்களுக்கு வாங்க முடியாது தானே. ஏன்னா அவங்க அது வாங்கிட்டு முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி தான் எப்போதுமே நம்மளுக்கு அதில் சந்தோஷம் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எப்போதுமே நம்ம கிடைக்கிறது, நம்ம யோசிக்கிறது அவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை, அந்த வாழ்க்கை கிடைக்கிறது தான் நம்ம இவ்வளோ காலமாக யோசிக்கிட்டே இருக்கு. எப்போதுமே நம்ம யோசிக்க வேண்டியது நம்மளுக்கு கிடைக்காத வாழ்க்கை. எப்போதுமே நம்மளுக்கு தேவையான விஷயங்கள், நம்ம சந்தோஷமாக வாழ்றதுக்கு தேவையான எப்போதுமே கிடைக்கிற விஷயங்களை சந்தோஷமாக இருக்க முடியும்னா இவ்வளோ காலமாக எப்போதுமே நம்ம தேடின விஷயங்கள் எப்போதுமே நம்மளுக்கு அது கிடைக்கலன்னு யோசிச்சு நம்ம தேடுற கிடைக்கிற இடத்துல தேடுனா எப்போதுமே நமக்கு சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா நம்ம தேடுற இடம் எப்போதுமே தேடுற இடம் தான் தப்பாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கிற இடத்துல தேடுனா, இருக்கிற இடத்துல தேடுனா, இருக்கிற இடத்துல போய் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணா எப்போதுமே நம்மளுக்கு அது கிடைக்கும் தானே. அந்த மாதிரி தான் எப்போதுமே நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அது கிடைக்கிற இடத்துல தேடுறது. எப்போதுமே நம்ம கிடைக்கிற இடத்துல தேடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா எப்போதுமே உங்களோட வாழ்க்கை ஒரு அதிர்ஷ்டமா அது எப்போதுமே நம்மளோட ஒரு எப்போதுமே நம்ம பார்க்குற விதத்தா நம்ம ஒரு டார்கெட்டாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம தேடுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம தேடுற விஷயம் தான் தப்பு இல்லை. எப்போதுமே நம்ம தேடுறது, எப்போதுமே நம்ம நினைக்கிறது சந்தோஷமா இருக்கிறது. இப்போ சந்தோஷத்தை தேடுறதுக்கு வந்த நாம எப்போதுமே நம்ம தேடுற விஷயம் தப்பே இல்லை. எப்போதுமே தேடுற விஷயம் தப்பு இல்லை, தேடுற இடம் தான் தப்பாக இருக்குது. அப்போ இடம் மாறி எப்போதுமே தேடுனா, இருக்கிற இடத்துல தேடுனா அது கிடைக்கும். எப்போதுமே நீங்கள் தேடுற இடத்த எப்போதுமே கிடைக்கிற இடத்துல தேடினா எல்லாருக்குமே சந்தோஷத்தை கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். எப்போதுமே நம்ம டார்கெட்டாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் கிடைக்கிற இடத்துல தேடுறது, அது சந்தோஷம், நிம்மதியான வாழ்க்கை. அது கிடைக்கிற இடத்துல தேடுனா அது சந்தோஷமா இருக்கும். எப்போதுமே நம்ம கிடைக்கிற இடத்துல தேடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அனைவருக்கும் இனிய நாள் அமைக்க வேண்டும்.